சிவமங்கலம் சித்த மண்டலம், தலைமை சித்த மண்டலம். அந்த சித்தர்களின் தலைவன் என போற்றப்படுபவர் அங்கு சிவசித்தனாய் இருக்கிறார். சிவப்பரம்பொருளே முதல் சித்தனாகவும் தலைமை சித்த மண்டலமாகவும் இருக்கிறார். அவன் தன் நன்மாணவன் நந்தியம்பெருமான். அங்கனன் கைலை காக்கும் அகம்படி தொழிமை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதல் குரு நாதனாகி பங்கு துளவும் நாரும் வேத்திர படைபொருத்த செங்கை எம்பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. நம் குரு மரபிற்கெல்லாம் முதல் குருநாதனாகி, ஆமா, அவன் சிவப்பரம்பொருள் சித்த மண்டலம், தலைமை சித்த மண்டலம். இங்கு நந்தியம்பெருமான் நம் குரு மரபிற்கெல்லாம் முதல் குருநாதனாகி அங்கு அவன் முதல் குருவாகவே வருகிறான். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடில் நந்திகள் நால்வர் சனகர் சனந்தனர் சனாதனர் சனத்குமாரர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றுள்ள திருமூலரோடு எண்மருமாமே. நந்தி தன் நன் மாணாக்கர்களாய் சனகர் சனந்தனர் சனாதனர் சனத்குமாரர் சிவயோக மாமுனி பதஞ்சலி வியாக்கிரமர் திருமூலன் எண்மர் விளங்குகின்றனர். இப்ப தலைமை சித்த மண்டலம் சிவம், தலைமை குரு மண்டலம் நந்தியம்பெருமான். அவன் தன் மாணாக்கன் சக்கரவர்த்தி தவராச சிவயோகி வீரசேன மகாராசர் இடையர்குல மூலன் திராணிக்கா ஜம்பு மாதவ மகரிஷி ஜம்புகேஸ் சிவமுனி சித்தசன் ஆதி சுந்தர திருமூல தேவ நாயனார் என நம் வினை நாசமே. அங்கு திருமூலன் மூன்று வர்க்கங்கள் இருக்கிறது. கைலாய வர்க்கம், பால வர்க்கம், மூல வர்க்கம். இந்த மண்ணில மூணே மூணு வர்க்கங்கள் தான் இருக்கு. கைலாய மரபு, அந்த கைலாய வர்க்கம் சிவத்தின் பெயரால் செல்பவர்கள். பால வர்க்கம் முருகப்பெருமான் பெயரால செல்பவர்கள். அடுத்தது இருக்கிற ஒரே ஒரு வர்க்கம் மூல வர்க்கம். மற்றது எல்லாமே மூல வர்க்கத்தில் தான் வருகிறது. தேவர் குரலும் திரு நான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலன் சொல்லும் ஒரு வாசகம் என்றும் மறுமந்திரம் மறுத்த ஒரு மந்திரமாம் திருமந்திரம். மும் மல மூலம் தகர்க்கும் முழு மூலமாம் திருமூலம். மறுமந்திரம் மறுத்த ஒரு மந்திரம் திருமந்திரம். செல்லரிக்காத திருமுறை.
ஆமா, ஆஹ் அதே போல அங்க சிவத்தினுடைய நன்மாணாக்கர்களா அங்க அகத்திய மகரிஷி, ஆதிகுடமுனி, அங்குஷ்டமுனி, சீர்தென் பொதிய முனி, பல மறைத்தீர் குருமுனி, குரு மாமுனி, முனி கரசு விந்திய மசுரமலை நாசகாரணர், ஞானம் எவர் பெறினும் காசாயம் குளிகை இவரே இவர் அலைகடலோ குருமுனியின் கையில் அடக்கம். குரு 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 சிற்குரு தம் நற்சீடர் தேரையர் ரசவாத விதிமீற இரு கூறாக்கி வீசிய பெரும் மூர்க்கமுனி, முனிமுனி, மூட்ட முனி, தசமுகாசுர கர்வபங்கர், முற்றியர் குருமுனி அகத்திய மகரிஷி. அகத்தியத்தம் காசாய வேடம் ஈவார். அகத்திய மகரிஷி நம என்றென்றோது அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகி ஈவார். அகத்தியர்த்தம் காசாய வேடம் இவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார். அகத்தியரை தெண்டனிட்டு மேறு செல்ல தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. மகன் கடுவலை சித்தர் இருபது நிழலி முப்போதும் காப்பு காப்பு. ஆமா, அகத்திய மகரிஷி அவர்தான் காசாயம் குளிகை. ஏன்னா நம்ம அந்த ஜனன மரண சாகரத்துல தோஷத்தின் பெயரால தான் நிலை நின்று இருக்கிறோம். அதை போக்குவதற்கு காசாயமும் குளிகையும் அகத்தியனே தருகிறான். அந்த அகத்தியனை காணுவதற்காக, அந்த சமன் செய்வதற்காக அகத்திய மாமுனி இங்கு வருகிறார். ஆம், அவரை காணுவதற்காக பரகாய பிரவேசத்துல வந்தவர் தான் திருமூல தேவநாயனார். அவர் வரும்பொழுது அவருடைய ஆதி சுந்தரன், சுந்தர நேசன், ஆதி சுந்தரன் என்ற பெயர் தாங்கி தான் வர்றார். சுத்த தேகியா வருகிறார். இங்க சாத்தனூர்ல வரும்பொழுதுதான் அந்த அந்த மாடு மேய்க்கும் மூலன் அங்கு நஞ்சரவம் தீண்டி அங்கு மாண்டு கிடக்கிறார். அங்கு அண்டி சாய்ந்தது. அப்ப அந்த பசுக்கள்லாம் சூழ்ந்து அழுது கொண்டு இருக்கும் பொழுது அதெல்லாம் வீடு சேர்த்தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சுந்தர நேசன், ஆதி சுந்தரன் என்று அழைக்கப்படும் திருமூல தேவ நாயனார் அங்கு கூடு விட்டு கூடு பாயிருது அப்படின்னு சொல்லிட்டு தன் தேகத்தை மறைச்சிட்டு அந்த மூலன் சரீரத்திற்குள்ள புகுகிறார். அதற்கப்புறமேட்டுக்கு அவருடைய பயணம் தொடர்கிறது. ஏன் தொடர்கிறது? அவர் இந்த பசுக்களின் மேல ஆவினத்தின் மேல கொண்ட பேர் அன்பினால அதெல்லாம் வீடு சேர்த்தரணும். ஏன்னா அந்தி சாய்ந்துருச்சு, வனம் மிருகங்களால அவங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல்கள் ஏற்படும் அப்படின்னு தான் அந்த கருணையின் பெயரால தான் அந்த மூலன் உடல் புகுகிறார். ஆனா அந்த தேகம் சுத்த தேகம், சிவதேகம். சிவம் தோன்றும் பொழுதெல்லாம் ஒரு வர்க்கம் தோன்றும். சிவம் தோன்றும் பொழுதெல்லாம் ஒரு வர்க்கம் தோன்றும். அந்த மரபில் சேர்ந்தவன் நந்தியம் பெருமான் அகத்திய மாமுனி. ஓம் கிளீம் பகுலாதேவி சமேத ஸ்ரீ காகபுசண்ட மாமுனி, சப்தரிசி மண்டலம், இன்னும் நிறைய நிறைய.
அப்புறம் அது கடந்து தான் அந்த அந்த தேகத்தை சிவம் மறைக்கிறது, சுத்த தேகங்கிறதுனால. அவரு இந்த மூலனோட உடலுக்குள்ள இருந்து அவருடைய வினையோட நேரடியாக பந்தப்படும் பொழுதுதான் அப்புறம் மூவாயிரம் வருடங்கள் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினில் நான் உணர்ந்தான் ஐந்தில் வென்றனன் ஆறில் விரிந்தனன் ஏழும் சென்றனன் தான் இருந்துணர்ந்தது எட்டே அப்படின்னு திருமந்திரத்தின் பேரால மூவாயிரம் மந்திரம் செய்கிறார். உலகு உய்ய. இதெல்லாம் ஒரு பெரிய சித்த மரபுகள். சித்த மரபுகள் அப்படின்னா சரீரத்தோடு சீவித்திருக்கும் சிவன் தான் சித்தர்கள். இதுல அந்த பதினெண்மர் வருவாங்க. நந்தி, அகத்தியர், மூலர், புண்ணாக்கீசர், நற்றவட்டு புலத்தியர், பூனைக்கண்ணர், நன்றிடை கடர், போகர், புலிகீசர், கருவூரார், கொங்கணவர், காளாஞ்சி, அழுகண்ணர், அகப்பேயர், பாம்பாட்டி, தேரையரும் குதம்பையரும், சட்டைநாதர், செந்தமிழ் சித்தர் பதினெண்மர் பாதம் சிந்தையின் நிச்சரத்தனியா சேர்த்தி வாழ்வார். நம்ம சித்தம் தெளிந்த நிலையில சிவமாகவே சரீரத்தோடு திரிந்து கொண்டிருப்பவர்கள், அழிவில்லா தேகிகள் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். உணர்கின்ற விதத்தில் உணரலாம். அதுக்கு நம்ம நடுநிலையோடு என்று நடுநிலையோடு மனச்சமநிலையோடு நெஞ்சு நிறுத்து குளிர்ந்து பெரும் தண்ணீர் உள்ள நிலை நின்று இருக்கும் பொழுது அந்த சித்தத்தை சிவத்திற்கு ஆக்கும் பொழுது சிவத்தினுடைய இந்த அங்கங்களான இந்த பதினெண்மர்கள் அருள் பெறுகின்றனர். அதனால சித்த மரபை போற்றுங்கள். அந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு செல்லுங்கள். அவர்கள் அனைத்தையும் கடந்தவர்களாக இருக்கிறார்கள். யாருக்கும் வழி காட்டுபவர்களாக இருக்காங்க. எந்த நேரத்திலையும் எந்த தேகத்தையும் தாங்கும் வல்லமை படைத்தவர்கள் அவர்கள். உம் நான் வழிபடுகின்றேன், எனக்கு ஒன்றும் விட தெரியல, வரல, போகல அப்படின்லாம் எதுவும் கருத வேணாம். சில உண்மைகள் நமக்கு புரியாது. நம்ம உண்மையான அர்ப்பண உணர்வோட அடுத்த கட்ட அந்த பயணத்தோட நம்ம நம்மளை அர்ப்பணம் பண்ணிட்டு பயணிக்கிறோமா அப்படின்றத அவங்க ஆய்வு செய்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுடைய அன்பிற்கு ஏங்குங்கள், அவர்களுடைய அருள் ஆசீர்வாதத்திற்கு ஏங்குங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் அவர்கள் ஒரு எல்லை இல்லாத அன்பு கொள்ளுங்கள். அவங்க அருளால உங்களுக்கு ஞானம் சித்திக்கும். இந்த ஞானம்ன்றது பெருசா நினைச்சுக்கிட்டா பெருசுதான், ஒண்ணுமே இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைதான். எல்லாம் கருத்து அழுத்தம். கருத்தாழத்திற்குள் ஒரு எளிமை இருக்கிறது, அதான் ஞானம்.
எந்த முடிச்சுகளும் எந்த அகத்துக்குள்ள எந்த பின்னங்களும் இல்லாம ஒரு தெளிந்த நீர் ஓடையை போல, தெளிந்த நதியை போல நம்ம மனதை வைத்திருக்கணும். அதை நம்ம பழகணும். வாழ்வையோ கடமையையோ பொறுப்பையோ சுமையா கருதிடக்கூடாது. இயன்ற அளவு இல்லாதவருக்கு செய்து ஒரு இனிமையான வாழ்வு வாழ்ந்து வையுங்கள். சித்தர்களுடைய பெரும் பேர் ஆசீர்வாதம் சத்தியமாய் கிட்டும். விட்ட குறை வேணுமடி தங்கம், சிவன் சித்தன் உறவுக்கு தொட்ட குறை வேணுமடி தங்கம், பட்ட கடன் வேணுமடி தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு இருக்கு, அதெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. பதினெண்டு சித்தர்கள் விளையாடின மண் மண்டலம் நம்மளுடைய தாய் தமிழ் இந்தியா. அதனால உணர்வு பூர்வமா நிலை நின்று வையுங்கள். உத்தமமான சிவகதி எய்துங்கள். தலைமை சித்த மண்டலத்து அதிகாரியாய் சிவ பரம்பொருளே விளங்குகிறார். அவன்தான் சித்தன். சித்தம் போக்கு சிவன் போக்கு. சிவமங்கலம்.